ஸோ நம்ம தலைவரோட கூலி படத்தை பற்றி ஒரு மேசிவான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர ஏப்ரல் 14 படத்துலேருந்து ஒரு மரண மாசான ஒரு அப்டேட் வருது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிருந்தீங்களோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு நூறுக்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் 14 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கர விசேஷமான டே அப்படின்றதுனால அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டீசர் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்களாமா. பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பூஜா ஹெக்டேவோட ஃபர்ஸ்ட் சிங்கிளே, அதாவது பார்த்தீங்கன்னா படத்தோட ஃபைனல் ஷெட்யூலில் தான் பூஜா ஹெக்டே வச்சு சாங் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேமியோஸ் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பூஜா ஹெக்டே வச்சு ஒரு சாங் பண்ணாங்கல்ல, அந்த சாங் எப்போ ரிலீஸ்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துருந்தோம். ஸோ இந்த சாங்கும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த சாங் வந்து நம்மளுக்கு இறக்க போகிறாங்க. அது உண்மையான விஷயம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு சம்பவம் வந்து பண்ண போகிறாங்க ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. தென் வந்து நம்ம பூஜா ஹெக்டேவோட அந்த சாங்கும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கலர்ஃபுல்லாக ஒரு பெப்பியான ஒரு சாங்கை வந்து ட்ரை பண்ணியிருக்காரு நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சாங்குக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப பெரிய லெவலில் ஒரு மார்க்கெட் இருக்குது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ அடுத்தடுத்து படத்துலேருந்து என்ன மாதிரி ஒரு அப்டேட் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 படத்துலேருந்து டீசர் வருது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன மாதிரி ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகிறாங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்றது வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இதை பற்றி எப்படி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்ட் பண்ணுறேன். Thank you.